Hi, welcome to Selvis Kitchenjunction. இன்றைக்கி வந்து மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க அண்ட் ஒரு ஸ்பூன் வந்து பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதை அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் நமக்கு வரும். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் வச்சுக்கோங்க. அண்ட் ரேண்டமாக கட் பண்ண வெண்டைக்காய், ஸோ அதை போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நல்லா வதங்கணும். அது வதங்கி கொஞ்சம் ப்ரௌன் கலர் லைட்டாக ப்ரௌன் கலர் வரும்போது எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வெண்டைக்காய் இந்த அளவு நல்லா வதங்கிடணும். ஸோ இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆன பிறகு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் கொஞ்சமாக கடுகு, ஆயில் வேண்டாம், இருக்கும் ஆயில் அதிலே இருக்கும், அதே போதும். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா துவரம்பருப்பும் அரிசியும், அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் பேனில் ஊற்றிக்கோங்க. இது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா திக்காகிடும் உங்களுக்கு. ஸோ இதில் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டுக்கோங்க. இப்போ பார்க்க டார்க்காக இருக்குது. ஆக்சுவலாக அதில் கர்ட் போட்டோன்னா நம்மளுக்கு நார்மல் கலர் வந்துடும். ஸோ கர்டு வந்து நான் சிலுப்பி வச்சுருக்கேன். நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இதுக்கு பாருங்கள் எப்படி எவ்வளோ திக்காக வந்துடுச்சுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கர்டு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ கர்ட் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க அதுலேயே. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணதில் கொஞ்சமாக வெண்டைக்காய் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த வெண்டைக்காய் போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டும் கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.